கல்கி வார இதழில் எழுத்தாளர் ரிஷபனின் நிறைவு என்னும் சிறுகதை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஏனோ அந்த பெண்மணியை பார்க்கும்போது செத்துப்போன அம்மா ஞாபகம்தான் வந்தது. வருஷம் தவறாமல் ஆனி மாசம் அம்மா செத்துப்போன நாள் வரும். கூடவே சர்ச்சையும். என்றைக்கு? பதிமூணாம் தேதி. லீவுக்கு சொல்லிட்டீங்களா? சொல்லணும். ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை, நடுவில் இது வேற. பேசாம ஒன்று செஞ்சா என்ன? வேணாம், பேசாதீங்க என்று தடுக்கும் நளினியின் குரலில் பதற்றம் தெரியும். எல்லாம் மூட நம்பிக்கை. அப்படி சொல்லாதீங்க. நாலு வருஷங்களுக்கு முன்னால செய்ய முடியாம போய் கோயிலில் வச்சு செஞ்சோம். அடுத்த வாரமே உங்களுக்கு ஸ்கூட்டர் ஆக்சிடென்ட். பிழைச்சதே அதிர்ஷ்டம். ஸ்கூட்டரில் ஏதோ ரிப்பேர், அதை போய். சரி, போன வருஷம் அதே மாதிரி நீங்கள் டெல்லிக்கு டூர் போகணும்னு கோவிலில் செஞ்சீங்க. என்ன ஆச்சு? பிரபுக்கு ஜுரம், ஸ்கூலுக்கு ரெண்டு வாரம் லீவு. சீரியஸாக போய் புள்ள புழப்பானான்னு இருந்தது. இப்போ என்னதான் சொல்கிற என்றேன் எரிச்சலாக. விளையாட்டே வேணாம், இந்த வருஷம் வீட்டில் தான் திவசம். உன்னால் அவ்வளவு காரியமும் செய்ய முடியாது. அப்புறம் உடம்பு வலி அது இதுன்னு படுத்திட்டு செஞ்சதில் ஏதோ குறை அப்படின்னு அடுத்த புராணம் ஆரம்பிப்ப. எனக்கு தெரிஞ்ச மாமி ஒருத்தி இருக்கா, நமக்கு கூட ஏதோ தூரத்து உறவாம். சமையலுக்கு அவங்கள வச்சுக்கலாம். நம்ம சாஸ்திரிகளுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிருங்கோ. சிம்பிளாக பண்ணாலும் வீட்டோட பண்ணிடலாம். தலையசைத்து வைத்தேன். மாமி சொன்னபடியே வந்துவிட்டாள். மடியாக சமையலும் ஆரம்பித்து விட்டது. ரொம்பவும் இயல்பாகச் செய்தாள். சர்வீஸ் தான். மாமி முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை, இறுக்கம்தான். சற்று மேடான நெற்றி, முகச் சுருக்கம், சின்ன கண்கள். அம்மாவும் இதே ஜாடைதான். அதனால் தானோ என்னவோ மாமியை பார்க்கும்போது அம்மா ஞாபகம் வந்தது. கூடையில் இருந்த சின்ன சின்ன கத்திரிக்காய்களை பார்க்கும்போதும் அம்மா ஞாபகம். ரசம் வைப்பாள், மசாலா பொடி திணித்த பிஞ்சு காய்கள். அம்மாவுடன் போய்விட்டது அந்த ரசமும். இவளிடம் கேட்டால் சிரிப்பாள். கத்திரிக்காயை என்ன பண்ண போறீங்க என்றேன். ஏதாவது உளராதீங்க, திவசத்துக்கு கத்திரிக்காயெல்லாம் பண்ண மாட்டா. என்ன அசட்டுத்தனம், அம்மாவுக்கு அதுதானே பிடிக்கும் என்று அதை செய்யாமல் வேறேதோ காய்கறிகளை செய்து வைத்து என்ன பயன்?
சாஸ்திரிகளும் இன்னொருவரும் வரவே பதினோரு மணி ஆகிவிட்டது. வாய் இயந்திரமாய் மந்திரங்களை முணுமுணுக்க மனசுக்குள் அம்மா நினைவுதான். அடம் பிடிக்கிற பிரபுவை சமாளிக்கிற விதமே தனி. தோசை சாப்பிடவாடா, எப்ப பாரு அதே தோசை, மானாம் போ. இங்க பார், யானை தோசை, குருவி தோசை. மாவை வெவ்வேறு ஷேப்பில் கொட்டி தோசை வார்த்து சாப்பிடச் செய்து விடுவாள். உங்க அப்பனையும் எப்படித்தான் தாஜா பண்ணணும் என்று கூடவே கமெண்ட் வேறு. கொஞ்சம் கொஞ்சமாய் வியாதிகள் வர ஆரம்பித்தன. சாப்பாடு குறைந்து கொண்டே வந்து மோர் சாதத்தில் நின்றுவிட்டது. எது அதிகப்படியாய் சாப்பிட்டாலும் வாந்திதான், பேதிதான். நல்ல வேளை ரொம்ப கஷ்டப்படாமல் போய்விட்டாள். சுபிட்சமா தீர்காயுசா இருக்கணும் என்றார் சாஸ்திரிகள். சாப்பாடு முடிந்தாகிவிட்டது, தட்சணையும் கொடுத்தாகிவிட்டது. கிளம்ப வேண்டியதுதான். ரொம்ப திருப்தி. வரட்டுமா? போய்விட்டார்கள். ம்ஹும், எனக்கு ஏனோ திருப்தி ஆகவில்லை. மனசுக்குள் ஏதோ குறை நெருடியது. புரிந்தும் புரியாமலும் மந்திரங்களை சொன்னதில் அதிருப்தி மனசு. அலைபாய பார்வை தன்னிச்சையாய் மாமி மேல் பதிந்தது. அருகே போனேன். மாமி, நீங்க சாப்பிடுங்கோ, நான் பரிமாறட்டுமா? நளினி ஏதோ சொல்ல முயல்வது புரிந்தது. நம் அந்தஸ்து என்ன, போயும் போயும் சமையல்கார மாமிக்கு நீங்க ஏன் பரிமாறணும் என்கிற தொனி புரிந்தது. மாமி சோகையாய் சிரித்தாள். எனக்கு இப்ப எதுவும் ஒத்துக்கிறதில்ல. ஏதோ ருசியா சமைப்பேனே ஒழிய நான் சாப்பிட்றது மோர் சாதம் மட்டும்தான். வேற ஏதாவது சாப்பிட்டா வாந்தி வந்துடும், முடியறதில்லை. மெல்ல மோர் சாதம் கலந்து தொட்டுக்கொள்ள ஏதுமின்றி ஒவ்வொரு கவளமாக விழுங்கினாள். அம்மா! மனசு உடைத்து கொள்ள கண்ணீர் தானாக கொட்ட அடக்க இயலாமல் விம்ம ஆரம்பித்தேன். கல்கியில் பிரசுரமானது. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் ரிஷபன் சிறு அறிமுகம். ஆர். சீனிவாசன் என்ற இயற்பெயருடைய எழுத்தாளர் ரிஷபன் இதுவரை அனைத்து தமிழ் முன்னணி இதழ்களிலும் சுமார் இரண்டாயிரம் கதைகள் எழுதியுள்ளார் மற்றும் பனிரெண்டு நாவல்களுக்கு சொந்தக்காரர். கல்கி பொன்விழா போட்டியில் இவரது கதை மூன்றாம் பரிசு பெற்றது. ராஜம் மாத பெண்கள் இதழில் முதல் பரிசு, சாவியிலும் முதல் பரிசு. இவரது சிறுகதை தொகுப்பு நூலான துளிர் மற்றும் பனி விலகும் நேரம் முதல் பரிசுகளை வென்றன. சூர்யா சிறுகதை தொகுப்பு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நடத்திய போட்டியில் மூன்றாம் பரிசை வென்றது. கவிதைகளும் எழுதியுள்ளார். இவரது ஏன் சிறுகதை பிரெஞ்சு மொழியில் பெயர்க்கப்பட்டுள்ளது.